திருச்சிற்றம்பலம். திருவாசகம். ஆனந்த பரவசம். தாராய் உடையாய் அடியேற்கு உன்தாள் இணையன்பு போரா உலகம் புக்கார் அடியார் புறமே போந்தேன் யான் ஊரா மிலைக்க குருட்டு ஆமிலை தாங்கு உன்தாள் இணை அன்புக்கு ஆரா அடியேன் அயலே மயல் கொண்டு அழுகேனே. இதன் பொருள், இறைவனே, அடியேன் உன் திருவடிகளுக்கு அன்பு செய்யும்படி செய்தருள வேண்டும். அடியார் முக்தியுலகம் புக யான் புறம் போந்தேன். ஊர் பசுக்கள் மேய்வதற்கு வரக்கூடவே குருட்டு பசுவும் வந்தது போல அன்பர் உன் திருவடிகளுக்கு அன்பு செய்ய நானும் அன்பு செய்ய விரும்பி அழுகின்றேன். திருச்சிற்றம்பலம்.